ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ரெசிபியை ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சின்ன பிளேட்டில் ஒரு பிளேட் பார்த்திங்கன்னா 150 ரூபா வரும். ஆனால் ரொம்பவே க்ளீனாக நம்ம வீட்டிலையே வந்துட்டு அதே சுவையில் நம்ம செஞ்சு சாப்பிட முடியும். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெசிபிக்கு நம்ம ஒரு ட்ரை மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் இந்த ரெசிபிக்கு இன்றைக்கி சிக்கன் பார்த்திங்கன்னா அரை கிலோவில் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இது ரொம்ப காரமாக இருக்கிற மிளகான்றனால நான் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகாவே எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இந்த ரெசிபியில் குரு மிளகும் ஆட் பண்ணுவோம். ஸோ வந்து நீங்கள் நல்லா காரமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னொரு மிளகா கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மிளகாவை வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூவை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லைட்டாக வறுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வர மல்லியை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சோம்பு வந்துட்டு அதிகமாக சேர்த்திடக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சு அப்படின்னாலும் அந்த ரெசிபி பார்த்திங்கன்னா லைட்டாக கசப்படிக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுத்துரும். அதனால வந்துட்டு சோம்பை பார்த்துட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு 4லேருந்து 5 கருவேப்பிலை இலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுட்டு நல்லா பவுடர் ஆகிற வரைக்கும் நல்லா இதை அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அது இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அந்த ஹார்டாக இருக்கிற வெங்காயம் சாஃப்டாக ஆயிடுச்சுன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா அதுலேருந்து நல்லா தண்ணி விடுற வரைக்கும் நம்ம வந்துட்டு அப்படியே இந்த எண்ணெயிலே வதங்க விடணும். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்திட்டு இதை வந்து மூடி போட்டுட்டு நல்லா தண்ணி விடுற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். இப்போது சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு. சிக்கனும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டாக வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா பொடியாக நம்ம அரைக்கணும். நர நரன்னு அரைச்சோம் அப்படின்னா அவ்வளோக்கா நல்லா இருக்காது. ஸோ வந்துட்டு நல்லா பொடியாக அரைச்சாதான் அந்த சுக்கா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இதை இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கிளறினதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு தடவை கிளறிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மறுபடியும் நம்ம இந்த மசாலாவில் கொஞ்சமாக இந்த சிக்கனை வேக விடலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட அந்த ஃப்ளேவர்லாம் சிக்கனுக்குள்ளார இறங்கும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் சுக்கா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த gravy பாருங்கள், அதோட கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி சூப்பராக இருக்கும் அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பரோட்டா, பூரி, சப்பாத்தி, ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுவே உங்களுக்கு இந்த gravy நல்லா கொஞ்சம் குழம்பு மாதிரி நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது அப்படியே உங்களுக்கு gravy மாதிரி நல்லா அந்த ஒரு குழம்போட அந்த பதத்துக்கு உங்களுக்கு கிடச்சிரும். எனக்கு இந்த மாதிரி ட்ரையாக வேணுன்றனால நான் வந்து தண்ணி ஆட் பண்ணலை. கடைசியாக இதுக்கு மேலே கருவேப்பிலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஒரு சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. அப்படியே நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஒரு 2 பரோட்டாவும் வாங்கிட்டு இந்த ரெசிபியோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா காம்பினேஷன் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் சிக்கன் எடுத்தீங்கன்னா இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.